ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய delivery ஸ்டார்டிங்கில் பெயின் வந்ததுலேருந்து தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்ட எல்லா டவுட்ஸையுமே நான் அதில் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என் முகத்தை பார்க்க தாங்க நான் சிரிச்சிட்ருப்பேன். அவ்வளோ பெயினோடு தான் போயிருந்தேன். நைட்டு முன்னாடி நாள் நைட் இருந்தே பார்த்திங்கன்னா பெயின். ஸோ அதோடவே தான் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருந்தேன். சுத்தமாக முடியலை. இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஏதாவது பேசிகிட்டு இருந்தனால பார்த்திங்கன்னா அப்படியே சிரிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன் தவிர மற்றபடி எனக்கு சுத்தமாக முடியலை. ஃபேஸை பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ டல்லாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நிறையா பேர் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, பெயினோட தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தீங்களா, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நீங்கள் கேட்டுட்டீங்க. நிறைய பேர் வந்து delivery packing video கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா சரி எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிடலாம் ஒரு கால் மணி நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இன்னும் packing video பார்க்காதவங்க நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான கமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வீக்கில் delivery ஆச்சு, பேபி எப்படி இருந்தாங்க, ஹெல்த்தியாக இருந்தாங்களா, அதுதான் அதிகமாக கேட்டிருந்தீங்க. ஏன்னா அந்த பயம் தான் நமக்கு வந்து இருக்கும். முன்னாடியே வந்து ப்ரீ டைம் delivery அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டான டைம் தான், 37 வீக் கம்ப்ளீட் ஆகி தான் வந்து குழந்தை பிறந்தது. சொன்ன டேட்க்கு ஒரு 15 டேஸ் முன்னாடி, அதாவது ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி தான் குழந்தை பிறந்தது. இது வந்து கண்டிப்பாக நார்மல். நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேஸ் 5 டேஸில் ஒரு டேட் வந்து பார்த்துட்டு போய் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்திருந்தோம். பட் அதுக்கு முன்னாடியே வந்து பெயின் வந்துருச்சு. அதே மாதிரி நான் பெயின் வந்து தான் நல்லாவே பெயின் வந்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போனேன். இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. யார் சி செக்ஷன் அப்படின்னு கேட்டாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெயின்னா என்னன்னே தெரியாது, எனக்கு வந்து சி செக்ஷன் பண்ணாங்க அந்த பெயின் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து இல்லவே இல்லை. நான் அதில் வந்து நான் ரொம்ப அன்லக்கின்னு நினைக்கிறேன். 2 பேபிக்குமே வந்து delivery பெயின் வந்து தான் ஹாஸ்பிட்டலே போனோம். இன்னொரு முக்கியமான கொஷின், நார்மல் டெலிவரியா சி செக்ஷனா அப்படிங்கிறது. எனக்கு வந்து சி செக்ஷன் தான். ஸோ குழந்தைய கொடுத்தோடனே அந்த ஃபஸ்ட்டு ஊசி போடுவாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிறந்தோடனே ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதை போட்டு வந்து அம்மா கையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு தம்பி எல்லாருமே வந்துட்டாங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து பாப்பா பாப்பானே சொல்லிகிட்டு இருந்தான். நாங்கள் வந்து சொல்கிறப்ப அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கப்ப சொல்லி பாப்பாட்ட பேச அந்த மாதிரி சொல்லி சொல்லி பாப்பா பாப்பான்ட்டு இருந்தான். மற்றபடி எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியும் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, நமக்கு தோணும் உள்ளே வந்து கேர்ள் பேபி இருக்கா பாய் பேபி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பாய் பேபி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக ஸ்டார்டிங்லேருந்தே தோணுச்சு. அதுக்கப்புறம் என்னையும் வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வந்து அப்சர்வேஷனில் வச்சுருந்தாங்க. அந்த குளிர் வந்து இருக்கும் இல்லையா சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு, ஹஸ்பண்ட் வந்து கூட இருந்தார். ஸோ இது முடிச்சுட்டு குளிர் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க.
அன்னைக்கு பயங்கர வெயில், சாருக்கு வந்து ஒரே பசி, ஐஸ்கிரீம் வேணும், அது வேணும், இது வேணும்னு அவங்க அப்பாவை போட்டு டார்ச்சர் பண்ணி போய் சாப்பிட்டு வந்திருப்பாங்க போல். இந்த மெர்ச்சிலிஸ் ஐஸ்கிரீமில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், நாங்களுமே டேஸ்ட் பண்ணியிருக்கோம். இது திடீர்னு என்னடா இதை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ப்ரமோஷன்லாம் கிடையாது. ப்ரமோஷன்னா இப்படியா வீடியோ போடுவாங்க. சும்மா வந்து ஹஸ்பண்டும் தம்பியும் போய் சாப்பிட்டு வந்தனால பார்த்திங்கன்னா அங்கே இந்த மாதிரி மீன் தொட்டியெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐஸ்கிரீமு அதுக்கப்புறம் எல்லாமே டேஸ்ட் வந்து உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நானுமே சாக்லேட் சிரப்பில் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போனீங்கன்னா நல்ல வெயில் டைமில் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஒர்த் அப்படின்ற அளவுக்கு தான் தோணும். ஸோ அந்த சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்எஃப் ரோட்டில் ரயில்வே இங்கே அது போகிறோம் இல்லையா உள்ளே, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஐடியல் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கும். பேபி பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பான்னு நினச்சோம், ஆனால் தம்பி ஓகே it's okay பரவாயில்ல. எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தான். பாப்பான்னு நினச்சோம், அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, பரவாயில்ல என் தம்பி தான், தம்பியாக இருந்தானா பாப்பாவாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். எங்களுக்கே அது ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பாப்பா பாப்பான்னு ஒரு தடவை கூட தம்பின்னு சொன்னதே இல்லை. ஆனால் நான் சொல்லிட்டு தான் இருந்தேன், தம்பியாக இருந்தாலும் பாப்பாவாக இருந்தாலும் நீ தான் வந்து கேர் பண்ணிக்கணும், உன் தம்பி உன் தங்கச்சி அப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதனால் டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். அந்த விதத்தில் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. என்ன தான் சி செக்ஷன் பண்ணி எவ்வளோ வலியில் நம்ம கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தாலும் என்னோடய நினப்பு பார்த்திங்கன்னா எனக்கு தோட்டம் வீடு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவர் என்ன பண்ணிகிட்ருப்பாரு, எப்படி சமைச்சிட்ருப்பாரு, தம்பி எப்படி ஸ்கூல் கிளப்பி விடுவார், அந்த மாதிரி ஒரு டென்ஷன்லேயே இருந்துச்சு. பட்டு நல்லபடியாக பார்த்திங்கன்னா சூப்பராக கிளப்பி அனுப்பிச்சி விட்டாங்க. தம்பியுமே கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டான். இது வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு பார்த்திங்கன்னா காரில் வரணும்னு ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் அகைன் ஒரு ஐஸ்கிரீம் ஃபுல்லாலாம் சாப்பிட மாட்டான், சும்மா ஒரு 4 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு கொடுத்துருவான். அவனுக்கே தெரியும் ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு. இருந்தாலும் எப்போயாவது ஆசைக்கு அப்படின்றப்போ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதும் அவனுக்கு தெரியும். எந்த ஒரு இப்போ பிறந்திருக்க குழந்தையா இருந்தாலும் இவனுக்கும் சேம் அதே ஃபுட்டு தான் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கிறது கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல், எந்த ஹாஸ்பிட்டல் நிறையா பேர் வந்து அதுவும் கேட்டிருந்தீங்க. ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா பரணி செல்வராஜ் கேஜி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா பழனியில், அங்கே தான் வந்து பார்க்குறோம். 7 மந்த்லேருந்து தான் நான் வந்து அங்கே செக்கப் போனேன். அது வரைக்குமே கவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்கேன் ப்ரைவேட்டில் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. சேம் தம்பிக்கும் அதே மாதிரி தான். தம்பிக்கு வேறு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். 7 மந்த்துக்கு மேலே தான் அவனுக்கும் வந்து ப்ரைவேட் செக்கப் போனோம். என் தங்கச்சி பையன் நித்ரனுக்கும் ஒரே ஆர்வம், தம்பியை பார்த்தோன்னே குட்டி தம்பி குட்டி தம்பின்னு சொல்லிட்டு அவனுக்கும் ரொம்ப ஆசை. இருந்தாலும் என் பையனுக்கு இன்னும் கொஞ்சம் மெச்சூர் வந்துருச்சு, அதனால் வந்து புரிஞ்சுக்கிறான். டக்குன்னு வந்து கையெல்லாம் எதுவும் வைக்கிறது இல்லை. இவனுக்கு இன்னும் குட்டி பையனால் டக்குன்னு ஏதாவது மூக்கு தொடுறது வாய் தொடுறது ஏதோ கண்ணை குத்தி விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பேசிகிட்டு இருக்கானா. நம்ம கொஞ்சம் பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் போக போக அனைவரும் பழகிரும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அத்தை, அப்பாவோட சொந்த பெரியம்மா பொண்ணு இவங்க பார்த்திங்கன்னா. ஸோ அன்றைக்கி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எங்களை பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு சரி அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தியில் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்திங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆச்சு அப்படின்னு. 65,000, அதாவது 65K வந்து ரவுண்டாக ஹாஸ்பிட்டலில் வந்து பே பண்ணோம். அது இல்லாமல் ஒரு 5K மேலேயே வந்து வெளியில், அதாவது ஹாஸ்பிட்டல் நம்ம ஃபுட்டு, காரு இந்த மாதிரி வந்து எல்லா எக்ஸ்பென்சிவும் சேர்த்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 70K தாண்டிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ செலவு மட்டும்தான் கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்துருச்சு. பட் இருந்தாலும் வந்து நல்லபடியாக எங்களுக்கு பேபி வரணும் அப்படின்றது தான் எங்களோட மோட்டிவாக இருந்தது. ஸோ ரெண்டு பேருமே இப்போ நல்லா இருக்கோம். கூடிய சீக்கிரம் நார்மலான ரொட்டீன் வீடியோஸ் வந்துடும். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்ருக்கேன். இன்னும் ஸ்டிச்சஸ் வந்து எதுவும் பிரிக்கலை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு உங்களுக்கு நார்மலாக எப்பவும் போல் வந்து நான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருவேன். நேம் வச்சாச்சான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்நேரம் வச்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன்னா, ஷுவராக வந்து நான் கோயிலில் தான் நேம் வைப்போம். ஸோ வைக்கிறப்ப நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நம்ம சேனல் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.